ஹரிஸ் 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 ஹரிஸ்க்கு கட்டுங்க. போட்டியில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு சிறப்பான பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது. பானை உடைத்தல் போட்டியில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு வீராங்கனைகளுக்கு சிறப்பான பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது. ஹரி அடிச்சானா செல்லு செல்லு பரிசு செல்லு. பாப்பா அந்த பேர் கொடுத்த பாப்பா வாங்க வாங்க சார். லேடிஸ்க்கு வாய்ப்பு கொடுங்க, கொஞ்சம் இங்கே வந்துருங்க. பாப்பா விளையாட்டுமியா, நான் நிறைய ஜென்ஸ் விளையாண்டாங்க. அடுத்து பாப்பா, அடுத்து அந்த பொண்ணு கொடுத்துருங்க. அடுத்து இன்னொரு பொண்ணு சொன்னாங்களே, பாப்பா உன் பேர் கொடுத்துருக்கீங்களா? ஸ்டாஃப் யாராவது லேடிஸ் ஸ்டாஃபு சார்? மேடம் வர மேடம் வர மேடம் கட்டி விடுங்க மேடம். மேடம் யாராவது ஒருத்தர் அனிதா மேடம் கட்டி விடுங்க மேடம். நாங்கள் கட்டக்கூடாது, கட்டி விடுங்க மேடம். பார்த்துக்கங்க மேடம், செக் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க மேடம். நான் ஏய் தொடாங்கண்ணா, டேய் கைதட்டு கைதட்டு உற்சாகப்படுத்த கேட்கிறார். முதல் பெண் வீராங்கனை சிறப்பாக சிறப்பாக ஆடக் கொண்டிருக்கக்கூடிய கைதட்டு கைதட்டு கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறார். சிறப்பு சிறப்பு, கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். என் சைடில் தள்ளி உட்காருங்க, பார்த்துட்டு இருக்காங்க பின்னாடி ப்ரொஃபசர் பார்த்துட்டு இருக்காங்க. ராஜேஷ் தள்ளி தள்ளி நிற்க சொல்லுங்க. ஏய் போடு போடு, கைதட்டி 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 உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு சிறப்பு, போடு தரையிலே ஒரு தரையில தான் அடிக்கணும். ஹென்றி, இந்த பையன் யாரு சார்? அவன் யாரு சார்? இல்லை இந்த பையன் யாரு? வெள்ளை சட்டை போட்டு நம்ம காலேஜ் இல்லையா? தம்பி தம்பி காலேஜ் கணத்துல சார், நம்ம பையனை தவிர்த்து யாரும் வெளி பசங்க இருக்கக்கூடாது. கொஞ்சம் வெளியில் வெயிட் பண்ண சொல்லுங்க. நீங்க தான் சொல்லணும். சிறப்பு சிறப்பு, கைதட்டி கைதட்டி பாராட்டுகளோடு உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். போடு ரவி சார், பானை உடைக்கிறதா கல்யாணமே இருக்கு, பாத்துக்கோங்க. இந்த வருஷம் கல்யாணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பானை உடைச்சிங்கன்னா மாமியார் மண்டே ஒரு மாதிரி டக்குன்னு அடிங்க. முறை கேட்டுக்கொள்கிறோம். போதுண்டா சுத்தின கீழே விழுந்துட போறாரு. அடி கை தட்டு கை தட்டு, பாராட்டுகள் பாராட்டுகள். போங்க சார் போங்க, அப்படியே அப்படியே போய் மரத்தை முட்டுங்க, மரத்துல போய் முட்டுங்க சார். அப்படியே போய் முட்டுங்க. அப்படிதான் ஓடி அடிங்க, அதை கிளம்பி போயிடுங்க. போடுங்க அப்படிதான். அவரே வீரர் வெற்றி பெற்று சிறப்பான ஒரு கைத்தட்டு பாராட்டுகள், உற்சாகப்படுத்துங்க. என்னப்பா அமைதியா உட்காந்துருக்கீங்க? கைத்தட்டு, நம்ம பிள்ளைங்க விளையாடுது, நம்ம நமக்கான போட்டி. கைத்தட்டு கைத்தட்டு உற்சாகப்படுத்த முடிவு கேட்டுக்கிறோம். அடுத்து கமலேஷ், கமலேஷ் ரெடியா இருக்கணும். மேடம் கட்டி விடுங்க, கட்டி விடுங்க. தெரியுதா? அப்படிதான். கை தட்டு கை தட்டு கை தட்டி உற்சாகப்படுத்த முடிவு கேட்டுக்கிறோம். அப்படிதான் அப்படிதான். சிறப்பு சிறப்பு சிறப்பு. அப்படிதான். கை தட்டு கை தட்டு பாராட்டு மணி கேட்டுக்கிறோம். ஜெயிச்சுதான் நினைக்கிறேன், பாப்போம். போட்டியாளர் வெற்றி பெற வாழ்த்துக்கள். கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்த கேட்டுக்கிறோம். வாய மூடுங்களே, பக்கத்துல யாரும் சொல்லக்கூடாது. சிறப்பு அப்படிதான் அப்படிதான். சிறப்பு சிறப்பு. ஏய் சொல்லக்கூடாது, கேட்கவே கூடாதுப்பா, கேட்கக்கூடாது. யாரும் சொல்லாதீங்க, தயவு செய்து சொல்லாதீங்க, சொல்லாதீங்க, சொல்லாதீங்க. அடுத்த போட்டியாளர் லாவண்யா. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். அப்படிதான் அப்படிதான். சிறப்பு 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 சிறப்பு. அப்படிதான். யாரும் சொல்லிருக்காங்கப்பா. ஓ மத்தியானம் போட்டியாளர் முகிலன். போடுப்பா போடுப்பா, அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா, டைம் ஆயிட்டு இருப்பா, அஞ்சு ரூபா. ஏய் இத்தனை பேர் இருக்கு தகவல் சார், இத்தனை பசங்க இருக்கு சார்.
பெரம்பக்கலர்ரா. சுத்துறா கம்ப கம்ப சுத்திடுறா.
போட்டியாளர் தண்டனை கொடுக்கிறது. அவுட்டு அவுட்டு அவுட்டு, அவ்வளவுதான். அவுட்டு அவுட்டு அவுட்டு. கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கிறோம். அவன் மாணவர்கள் விளையாடுறாங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. தெரியுதாப்பா? தெரியுதா? பானை தெரியுதா? இது அப்படி தெரியுதா தெரியலையா? சார் கொடுங்க சார், கொடுங்க சார். சார் அமுச்சு விடுங்க சார், அமுச்சு விடுங்க. பாப்பா நீங்க போலாம்ப்பா, பாட்டை போடுங்க சார். கை தட்டி கை தட்டி மாணவிகளுக்கு உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கிறோம். நம்ம பிள்ளை விளையாடுறாங்க, நம்ம மாணவி விளையாடுது. நேரா போயிருங்க அப்படிங்க. ஏய், யாரும் சொல்லித் தராங்க? வாய மூடுங்க. ஏய், யாரும் சொல்லித் தரக்கூடாதுப்பா, போட்டி ஏத்துக்கப்பட மாட்டாது. சிறப்பு சிறப்பு.